Vijay vs sivakarthikeyan Pongalreleaseஇல் முந்துவார் sivakarthikeyan. desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. நடிகர் sivakarthikeyan வளர்ந்து வர்றவர் அனைவருக்கும் தெரியும். அவருடைய படங்கள் குடும்பத்தாரால் ரசிக்கப்படுகிறது, பெண்கள் குழந்தைகள் உட்பட அனைவராலும். விஜயும் அப்படித்தான். அவர்களுக்கு இளைஞர்கள் கூட்டமும் உண்டு, பெண்கள் இதுவும் உண்டு. இப்போ அவர் மலேசியாலாம் போய் Vijay சினிமாக்காக ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டில் அவரால் இப்போ பண்ண முடியாது. ஏனென்றால் திமுக அவருக்கு அரசியல் எதிரி. இந்த சூழலில் இப்போ என்ன பண்ணியிருக்காரு Vijay? இப்போ Vijay படம் 9ஆம் தேதி வருது, பெரும்பாலான தேட்டர் புக்குடு. அதற்கடுத்து parasakthi 10ஆம் தேதி வருது. parasakthi கதையை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. திமுகவுடைய தேர்தலுக்காக எடுத்த படம். ஹிந்தி எதிர்ப்புன்னு, ஹிந்தி எதிர்ப்பு 1967, இது உலகமே கார்ப்பரேட் மயம். இந்த சமயத்தில் எல்லாமே குளோபல் இன்டர்நெட் மயம். இந்த சமயத்தில் இந்த மாதிரி எடுக்கிறாங்க. சரி, எடுக்கட்டும். sivakarthikeyan அமரன் மாதிரி பரிச்சார் நடித்தார், 400 கோடி பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ இது எப்படின்னு தெரில. சுதா கோங்குரா கேட்டால் சொல்கிறாங்க, எனக்கு சாதி சமயம்லாம் தமிழ்நாட்டை தான் பார்த்து கற்றுண்டானு, நான் அதெல்லாம் பார்க்கறது இல்லைன்னு. கோங்குரான்றது என்னான்னு நமக்கு தெரியல, விடுங்க. இது யார் பின்னணி இல்லைன்னு தெரியும். sivakarthikeyan வந்து 10ஆம் தேதி ரிலீஸ். தியேட்டருங்க அதுக்கேற்றபடி பிரிக்கப்படும். ஏனென்றால் parasakthi பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியும். Vijay படம் சோலோவாக வந்து 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 8, 9 நாள் பெருசாக வசூல் பண்ணிடலான்னு பார்த்தாங்க பொங்கல் லீவுலேருந்து எல்லாம். சிவகார்த்திகேயனும் விஜய்க்கு ஈக்குவலாக வளர்ந்துன்னு வர்றவர், அவருடைய படமும் ரிலீஸ் ஆகுது. பொங்கல் இந்த 9 நாள் 10 நாள் லீவில் என்ன தான் பண்ணுவாங்க மக்கள்? நிறைய பேர் சினிமா பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு தியேட்டருக்கு தான் போக போகிறாங்க. Vijay படம் வந்தால் Vijay படமும் 2-3 தடவை பார்க்குறவங்க பொழுது போகிறதுக்கு இப்போ sivakarthikeyan படமும் பார்ப்பாங்க. விளைவு விஜயுடைய பிஸ்னஸ் அடி வாங்குகிறது. புக் my ஷோவில் பார்த்தா அது 7ஆம் தேதி 8ஆம் தேதி பார்த்தா மணிக்கு ஒவ்வொரு டிக்கெட்டும் எவ்வளோ புக் ஆகிருக்குன்னு தெரிய ஆரம்பிக்கும். Vijay இடத்தை sivakarthikeyan பிடிக்க இது உதவும். நான் படம் எப்படின்றது நமக்கு தெரியும், விடுங்க. sivakarthikeyan Vijay சினிமாக்காக சினிமாவுடைய கடைசி படம் இருக்கார். எப்படியும் அரசியல் தோற்றுட்ட பிறகு திரும்ப நடிப்பார். பட் இப்போ இவரே தன்னுடைய இடத்த சிவகார்த்திகேயனுக்கு தார வார்த்து கொடுக்குறாரு, அவ்வளோதான். இது விஜய்க்கு ஒரு நிறைய சிக்கல் தான். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.